Vaanavil T V நேயர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணு சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்னோபசாந்தயே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. சரஸ்வதி நமசிபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தித் பவதுவே சதா. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்பதாவது நாள். ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும்பொழுது இன்று டிசம்பர் மாதம் பதினைந்தாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று அதாவது காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை ராகு காலம். இன்று பிற்பகல் அதாவது மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை யமகண்டம். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது மிருகசீர்ஷம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கின்றார்கள். கன்னியில் கேதுவும், மீனத்தில் ராகுவும், துலாமில் சுக்கிரனும், விருச்சிகத்தில் புதன், செவ்வாய் மற்றும் சூரிய பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்று சந்திரன் பூராடம் மற்றும் உத்திராட நட்சத்திரத்தில் பயணிக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செவ்வாய் கிரகம். பொதுவாகவே நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னா அப்படி கட்டு மஸ்தான ஒரு நபராக இருப்பீங்க. பார்ப்பதற்கே ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தை உடையவர் தான் நீங்கள். இன்னைக்கு எப்படி இருக்கும் மேஷராசிக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சியும் வெற்றிகரமாக அமைய போகுதுங்க. இன்று கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் அதாவது பயணிக்கும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. வேகத்தை விட விவேகத்தை பயன்படுத்துங்கள். எந்த ஒரு விபத்தும் எந்த ஒரு காரியங்களும் ஏற்படாது. இன்று பணவரவுக்கு உகந்த நாளாக அமைகிறது. இன்றைய நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. பொதுவாகவே நீங்கள் இரக்க சுபாவம் உள்ளவர்கள்தான். ஆனால் காடும் சாதும் இரண்டால் காடு தாங்காது என்பதற்கிணங்க ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கோபம் அடைந்து விட்டால் நிச்சயமாக ஒரு வழி பண்ணி விடுவீங்க. அந்த அளவிற்கு ரிஷபராசி அன்பருடைய காலமாடு மாதிரி முட்டி விடக்கூடிய ஒரு நபர் தான். இன்று எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக சிறப்பு. என்ன உணவு விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடங்களில் சாப்பிடும் பொழுது கொஞ்சம் ஜீரண சக்தி உள்ளதா அந்த அசைவ உணவுகளை தவிர்ப்பது மிக உத்தமம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அவர் உபஜய ஸ்தானத்தில் தொடர்ந்து வீற்றுக்கொண்டிருக்கின்றார். உங்களுடைய சுகஸ்தானத்தில் யார் இருக்கார் அப்படின்னு பார்க்கறச்ச கேது பகவான் இருக்கார். ஸோ இதன் காரணமாக என்ன மாதிரியான பணங்கள் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் அதிகமாக ஆசைப்படாத ஒரு நபர் என்றால் அது உங்களுக்கு தான் பொருந்தும். எதுவாக இருந்தாலும் லிமிட் என்று சொல்லக்கூடிய ஒரு எல்லையை வைத்து கொண்டிருப்பீர்கள். உங்களுடைய பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் உங்களுடைய பிள்ளைகளால் உங்களுக்கு பல விதங்களிலும் நன்மைகள் உண்டு. உங்களுடைய சுகஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் அதாவது ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். இன்று அதாவது சமூக சேவையில் ஈடுபடுவீர்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இன்று சம சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். ஸோ இதன் காரணமாக என்ன மாதிரியான பலன்கள் கிட்டும் என்று பார்க்கும் பொழுது, இன்று உங்களுடைய பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவியோ அல்லது வந்து நண்பர்களோ இவர்கள் மூலியமாக உங்களுக்கு பல விதங்களிலும் உதவிகரம் உண்டு. உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அவரும் பஞ்சமஸ்தானத்தில் உள்ளதால் அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் உங்களுக்கு வெற்றி உண்டாகும். அதே மாதிரி நிலம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வில்லங்கள் இருக்கா அல்லது ரிஜிஸ்டர் பண்ணுமா, இவ்வாறான அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களும் இன்று செய்யக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு உபஜயஸ்தானத்தில் சந்திரன் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இன்று அதுவும் குறிப்பாக மூன்றாவது இடத்தில் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் உங்களுடைய இளைய சகோதர சகோதரி வழிகளில் நல்ல ஒரு நட்பும் உறவும் பாராட்டுவீர்கள். பிரிந்திருந்தவர்கள் சேரக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. அது நண்பர்களாகவும் இருக்கலாம், சகோதர சகோதரி வழியாகவும் இருக்கலாம், பூர்வீக அதாவது உறவினர்களாகவும் இருக்கலாம். பல ஆண்டு காலமாக பேசாதவர்களாக இருந்தாலும் இன்று ஒற்றுமைக்கு வழி உண்டு. இன்றைய தினத்தில் திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். அதுவும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட உத்தியோகஸ்தர்களுக்கு அமோகமான ஒரு காலகட்டம். இன்றைய நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கன்னி ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாகவே உள்ளார். அதாவது உபஜயஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உங்களுடைய தனஸ்தானத்தில் யார் என்று பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு ஏற்றம் உண்டாகும்.
உங்களுடைய அதாவது ஆறாவது இடம் என்று சொல்லக்கூடிய உபய அதாவது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் ஆட்சி பலம் பெறுவதால் நிச்சயமாக உங்களுக்கு அதாவது கருப்பு கலர் இரும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் பொருட்கள் மூலியமாக நிச்சயமாக உங்களுக்கு லாபங்கள் உண்டாகும். டெண்டர் இதெல்லாம் உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. சில விஷயத்தில் ஒப்பந்தங்களும் செய்வீர்கள். இன்றைய தினம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசி அதிபதி அதாவது சுக்கிர பகவான் அவர் ஆட்சியுடன் இருக்கிறதுனால நீங்கள் இன்னைக்கு கொஞ்சம் நேர்மையாகவும் மற்றவர்களுக்கு அதாவது எந்த தொந்தரவும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீர்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினத்தில் பல அதாவது பஞ்சாயத்து தலைவராகவோ அல்லது நடுவராக உங்களை நியமித்தீர்கள் என்றால் நியாயத்திற்கு புறம்பாக பேச மாட்டீர்கள். இன்று மற்றவர்களுக்கு ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு தினமாகவும் உள்ளது. இன்றைய தினத்தில் வெளியிடங்களுக்கு சென்று வருவது மற்றும் தூர பயணங்கள் மேற்கொள்வது இவ்வாறான விஷயங்கள் உங்களுக்கு ஏற்படும். அந்த பயணங்களால் தங்களுக்கு ஆதாயமும் நிகழும். இன்று அதாவது சில்லறை கடைக்காரர்கள் மற்றும் மளிகை கடைக்காரர்களுக்கெல்லாம் அதிகமான விற்பனைகள் உண்டு. நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் பார்ப்பீர்கள். குடும்பத்தில் குதூகலம் உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு அதாவது செவ்வாய் பகவான் ஆட்சியுடன் இருப்பதும் மற்றும் ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லதொரு லாபத்தை நீங்கள் ஈட்டுவீர்கள். அது மட்டுமா அப்படின்னு பார்க்கும்போது இன்று புதிய நபரை சந்திக்கக்கூடிய ஒரு தினமாகவும் அவர்கள் மூலியமாக வேறொரு நபரை சந்திக்கக்கூடிய ஒரு நூலா ஒரு விஷயமாகவும் இன்று ஏற்படும். அந்த அறிமுகம் தங்களுக்கு மேன்மைத்தக்கதாக நிச்சயமாக விளங்கும். அவர்கள் மூலியமாக தங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். இன்றைய தினத்தில் குறிப்பாக நடைபாதை வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு அமோகமான காலகட்டம் என்று சொல்லலாம். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவர் பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருப்பது மிக விசேஷம். இன்றைய தினத்தில் சந்திரன் தன அதாவது உங்களுடைய பண வரவு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக பண வரவுக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. இன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் விரயஸ்தானத்தில் இருந்தாலும் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அல்லது வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நட்புகளுக்கெல்லாம் கொஞ்சம் செலவு செய்வது, அதாவது ஹோட்டல் போகிறது, என்ஜாய் பண்ணுறது, மாலுக்கு போகிறது, இவ்வாறான விஷயங்கள் கொண்டான செலவினங்கள் இன்று ஏற்படும். ஆனால் அத்தியாவசியமானதாகத்தான் இருக்குமே தவிர நிச்சயமாக பெரிய தேவையற்ற செலவுகளாக இருக்காது. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இன்று பயணித்துக் கொண்டிருக்கின்றார். இதன் காரணமாக பல விஷயங்களும் தங்களுக்கு மேன்மை உண்டாகும். குறிப்பாக உங்களுடைய கற்பனை திறன் மேம்படும். உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக உள்ளது. இன்று ஒரு புதிய முயற்சிகளை நீங்கள் செய்வீர்கள். அந்த முயற்சிகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். ஒரு சிலர் புதிய தொழிலையும் உருவாக்குவீர்கள். இன்று புதிய கிளைகளையும் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக உள்ளது. இந்த நாளை அழகாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சியுடன் இருப்பது மிக விசேஷம். இதன் காரணமாக பல விதங்களிலும் தங்களுக்கு மேன்மை உண்டாகும். கும்பராசி அன்பர்களுக்கு அதாவது தங்களுடைய உறவினர்கள் மூலியமாக சிறு சிறு மனக்கசப்புகள் வரலாம். இதன் காரணமாக அவர்களிடம் கொஞ்சம் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். ஸோ இன்று நீங்கள் கூடுமானவரை மௌன விரதத்தை கடைபிடிப்பது நல்லது. யாரிடமும் அதிகமான பேச்சுவார்த்தைகளை வைத்துக் கொள்ளாதீர்கள். அதுவும் குறிப்பாக உறவினர்களிடம் கொஞ்சம் தள்ளியே இருங்கள். தேவையற்ற பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் அருமையாகவே உள்ளதால் நிச்சயமாக அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மேன்மை உண்டாகும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சந்திரனும் அருமையாகவே உள்ளார். அதாவது லாபஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். ஸோ இதன் காரணமாக உங்களுடைய மூத்த சகோதர சகோதரி வழிகள் மற்றும் மகான்களினுடைய ஆசீர்வாதம், பெரியவர்களுடைய ஆலோசனை மற்றும் குருக்களை பார்க்கக்கூடிய ஒரு தரிசனம், ஆலய தரிசனம், இவ்வாறான விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்றைய தினத்தில் அதாவது ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட படிப்பினை மேற்கொள்ளவர்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் உண்டு. இன்றைய நாளில் அதுவும் குறுகிய தூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள். ஒரு சிலர் வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகும். விசா கிடைக்கும். இன்றைய நாள் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.